நாமலுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞன். இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான அரசு திட்டத்திற்கு சீனா ஆதரவு. தமக்கு உரிய பாதுகாப்பில்லை, வேலை நிறுத்தத்தில் குதித்த மருத்துவர்கள். அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்க ரணில் தயார், தலதா அத்துகோரல் அறிவிப்பு. சமூக ஊடகங்களில் பகிரப்படும் போலி செய்தி, ஜனாதிபதி செயலகத்தின் அறிவிப்பு. மட்டக்களப்பில் தேடப்பட்டு வந்த பிள்ளையானின் சகா சிஐடியினரால் கைது. வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தில் ஊழல், சமூக செயற்பாட்டாளர் குற்றச்சாட்டு. நீதிமன்றில் சரணடைந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் பிணையில் விடுதலை. கைதான பின்னர் சபைக்கு சென்ற குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர், 8 உறுப்பினர்கள் வெளிநடப்பு. கைதிகள் இருவர் தப்பியோட முயற்சி, வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு. பயிர்ச் சேதங்களுக்கான இழப்பீடு, விவசாயிகளுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தமிழ் மொழியை புறக்கணிக்கும் அரசாங்கம், தேரர் தலைமையிலான குழு கொந்தளிப்பு. டிட்வா புயலால் எதிர்கொண்டுள்ள சவால்களை தோற்கடித்து இலங்கை மக்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் இலங்கை மிக விரைவில் மீண்டெழும் என்றும் சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உபதலைவர் வாங் டோங் மிங் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள சீன மக்கள் குடியரசின் தேசிய மக்கள் காங்கிரஸ் உபதலைவர் வாங் டோங் மிங் உள்ளிட்ட தூதுக்குழுவினர் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இலங்கை எதிர்கொண்ட மிக மோசமான பேரழிவு குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த உபதலைவர் பாதிக்கப்பட்ட இலங்கை மக்களுக்கு நிவாரணம் வழங்க சீன அரசாங்கம் துரித நடவடிக்கை மேற்கொண்டதாகவும் குறிப்பிட்டார். அத்தோடு இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார, கலாச்சாரம் மற்றும் ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதே இந்த விஜயத்தின் நோக்கம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த அனர்த்த சமயத்தில் இலங்கைக்கு வருகை தந்தமை தொடர்பில் உப தலைவர் உள்ளிட்ட தூது குழுவினருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நன்றி தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க சீனா இலங்கைக்கு வழங்கிய பொருள் மற்றும் நிதி உதவியையும் அவர் மனப்பூர்வமாக பாராட்டினார். குறிப்பாக சேதமடைந்த ரயில் கட்டமைப்பை மீளமைப்பதற்கும் புனரமைப்பதற்குமான தேவையான தொழில்நுட்ப உதவியை வழங்குமாறு ஜனாதிபதி ஜி ஜின்பிங் உள்ளிட்ட சீன அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அத்தோடு இலங்கை எதிர்கொண்ட அனர்த்த நிலைமை மற்றும் மறுசீரமைப்பு முன்னெடுப்புகள் குறித்து சீன பிரதிநிதிகளுக்கு ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதே அரசாங்கத்தின் பிரதான பிரயத்தனமாக இருந்ததாகவும் பின்னர் அவர்களை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்து உணவு மற்றும் சுகாதாரம் போன்ற அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அவர்களின் இயல்பு வாழ்க்கையை வழமை நிலைக்கு கொண்டு வருவதற்காக திட்டமிடப்பட்ட வகையில் பணியாற்றி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மாத்தளை மாவட்டத்தில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்வையிடச் சென்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுடன் இளைஞர் ஒருவர் பகிரங்கமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியுள்ள முகாமில் ஊடகவியலாளர் சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இளைஞர் ஒருவர் சத்தமிட்டு தனது எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். அந்த பகுதியில் பாதுகாப்பான காணிகளை அடையாளம் காண்பதில் முறைகேடுகள் நடப்பதாக அவர் குற்றம் சாட்டினார். தினேஷ் ஐயா எனப்படும் ஒரு நபர் தமக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே நல்ல காணிகளை தேர்வு செய்து வருவதாகவும் தங்களுக்கு வேண்டியவர்கள் அதிகாரத்தில் இருப்பதாகவும் கூறி அவர் பாரபட்சம் காட்டுவதாகவும் அந்த இளைஞர் ஆவேசமாக கூறினார். வாக்குவாதம் முற்றிய நிலையில் நாமல் ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் அந்த இளைஞரை அங்கிருந்து அகற்ற முயன்றனர். ஆனால் அவர்களை தடுத்த நாமல் ராஜபக்ச அந்த இளைஞரை தனியாக அழைத்து அவரிடம் அமைதியாக பேசினார். உங்களது அரசியலை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எனது அரசியலை நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆனால் இந்த மக்களை மாதக்கணக்கில் முகாம்களில் வைத்திருக்க முடியாது. முதலில் அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை தேட வேண்டும் என்று நாமல் இளைஞரிடம் கூறினார். மேலும் அரசாங்கம் அல்லது ஜனாதிபதி மீது ஏதேனும் குறைகள் இருந்தால் அதனை நாடாளுமன்றத்தில் பேசலாம் என்றும் இது மக்கள் துயரத்தில் இருக்கும் வேளையில் வாதிடுவதற்கான இடமல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நாமலின் விளக்கத்தை ஏற்றுக்கொண்ட அந்த இளைஞர் பின்னர் தனது ஆவேசத்தை குறைத்துக் கொண்டார். நாமலின் கருத்துகளுக்கு இணங்கியவர் இறுதியில் நாமல் ராஜபக்சவை கட்டி தழுவி தனது அன்பை வெளிப்படுத்தினார். இதனால் சிறிது நேரம் பதற்றமாக இருந்த அந்த இடம் ஒரு சுமூகமான சூழலுடன் முடிவுக்கு வந்தது.
අහන ප්‍රශ්නෙට උත්තර දෙන්න. දැන් ඔයාගේ මං අහන් හිටියනේ. පුරුදු වෙන්න. රයිට්, අපිත් දේශපාලනය කරනවා, අපි දුක් විඳින මිනිස්සු ගාවට යනවා, අපි ඒක දන්නවා. රයිට්, ඔයත් කොල්ලෙක් මාත් කොල්ලෙක්. ඉතින් අපි කියන දේ ඔයා කියන දේ මං අහන් හිටියනේ. මං ඔයාට මොකුත් කිව්වේ නෑනේ. තව මේ කට්ටිය කෑ ගහලා එළවලුවත් මං නවත්ත ගත්තනේ. ඉතින් මම කියන දේත් අහගන්න. රයිට්, මේක එකතු වෙලා ගොඩ දාන්න මිනිස්සුන්ව. ඔයාගේ අයියා ඔයා බලා ගන්න. මගේ දේශපාලනය මං කරන්න. හැබැයි මේ මිනිස්සුන්ව මාස ගාණක් කඳවුරු වල තියන්න බෑ. ඒකට විකල්පයක් අපි හොයන්න ඕනේ. හරි? ඒක තමයි මමත් කියන්නේ, ඒකයි උඹත් කියන්නේ. ඉතින් ඒ හින්දා අපි දෙන්නා මේකට අරගෙන වැඩක් වෙන්නේ නෑ. හරි? ඒක මල්ලි මං පාර්ලිමේන්තුවේ බේර ගන්නම්. ඒක වත් දෙක මට බේර ගන්න බෑ. මේකට වග කියන්න ඕනේ කවුද කියන එක අපි තේරුම්කාරක සභාවක් දාලා අහන්නකෝ දැන් ඔයාගේ මං අහන් හිටියනේ බං. දැන් මම කියන දේ අහන් ඉඳපන්කෝ. පොඩ පුරුදු වෙන්කෝ ඒක. හිනා වෙන්න එපා ඉතින්. මම ඇත්ත කියන්නේ අපේ. දැන් පාර්ලිමේන්තුවේ තේරුම්කාරක සභාවක් දාලා වගකීම් පැහැර හැරියද නැද්ද කියන එක අපි හොයමු. හරි? ඒක ඔයාට දැන් නිගමනයට එන්න බෑ, මට එන්න බෑ. රයිට්? මගේ මේ අහන්න කොල්ලෝ, මගේ දේශපාලනය වෙනස්. මට එක එකාට චෝදනා කරන්න නෑ මම. චෝදනා කරනවා නම් චෝදනා ඕන තරම් තියෙනවා. දැන් අද දැක්කනේ ඇඹිලිපිටියේ ගංජා හේනේ කතාව. මම එක් කිව්වේ නෑනේ මේ මීඩියා එකේ. දැන් මේ මීඩියා කතාව කොහෙත් පැත්තේ ගහනකොට මම ඇඹිලිපිටියේ කතාව කිව්වද? නෑ. ළමයි දෙන්නෙක් මැරලා ඉන්නවා IDH එකේ. බෙහෙත් විස වෙලා. ඒ ගැන මං කතා කරාද? නෑ. ඇයි ඒ? ඒ කතා කරන තැනක් තියෙනවා. ඒ කතා කරන්නේ මෙතන නෙමෙයි. හරි? දැන් මෙතන මේ මිනිස්සුන්ව ගෙවල් වලට යන ප්‍රශ්නේ අපි ඉස්සෙල්ලා බේරගමු. හරි? ඒක කරාම අපි දෙන්න දෙපැත්තේ දේශපාලනය කරමු. හරි?
அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் உள்ள குடும்பங்களில் 70 வயதிற்கு மேற்பட்ட முதியவர்களுக்கான டிசம்பர் மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. நாளை முதல் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளின் ஊடாக அந்த பயனாளிகள் இந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என அச்சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதத்தில் 6,16,346 முதியவர்கள் இக்கொடுப்பனவை பெற்றிருந்ததோடு இதற்காக அரசாங்கம் 3 பில்லியனுக்கும் அதிகமான நிதியை ஒதுக்கியுள்ளது. அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் இடர்காலங்களில் அரசாங்கத்திற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராக இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மிகுந்த அனுபவமும் அறிவும் கொண்டவர். நாட்டை பாதிக்கும் அனர்த்தங்களை கையாள்வதில் அவர் தனது ஆலோசனைகளை வழங்க முன்வந்துள்ளார். ஆலோசனைகளை வழங்க தயாராக இருந்தாலும் அவரோ அல்லது ஐக்கிய தேசிய கட்சியின் ஏனைய உறுப்பினர்களோ தற்போதைய அரசாங்கத்தில் எந்த விதமான பதவிகளையும் பெற்றுக்கொள்ளும் எண்ணத்தில் இல்லை. தங்களது தலைவரிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை கொண்டு அனர்த்த முகாமைத்துவ பணிகளில் அரசாங்கத்திற்கு உதவ ஐக்கிய தேசிய கட்சியினராகிய நாங்களும் தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். டிட்வா புயல் நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் வகையில் ஓய்வூதியம் வழங்குவதற்கான கால அவகாசத்தை டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதுகுறித்து விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் விவசாய ஓய்வூதியதாரர்கள் டிசம்பர் மாதம் முழுவதும் அரச வேலை நாட்களில் தமக்குரிய தபால் நிலையங்கள் அல்லது உப தபால் நிலையங்கள் ஊடாக தமது ஓய்வூதியத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக விவசாய ஓய்வூதியம் ஒவ்வொரு மாதமும் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை வழங்கப்படும். எனினும் அனர்த்த நிலைமை காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்லும் வீதிகள் சேதமடைந்துள்ளதால் ஏற்படும் போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு இம்முறை அந்த கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. தற்போது 1,78,753 விவசாயிகள் விவசாய ஓய்வூதிய நன்மைகளை பெறுவதுடன் 6,312 மீனவர்கள் மீனவர் ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். டிசம்பர் மாத ஓய்வூதிய கொடுப்பனவிற்காக 413 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தில் ஊழல் நடைபெற்றிருப்பதாக சமூக செயற்பாட்டாளர் முரளிதரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், தாளியடி நன்னீர் திட்ட நிறுவனத்தால் அனர்த்த உதவிக்கு அன்பளிப்பாக சமாசத்திற்கு வழங்கப்பட்ட இரு மீன்பிடி படகுகளை சமாசம் குத்தகைக்கு கொடுத்திருப்பது பிழையான செயல் என்றார். கடலில் அனர்த்தம் ஏற்பட்டால் இந்த படகை அனுப்பி மக்களை காப்பாற்றுவதற்கு கொடுக்கப்பட்ட படகை பொதுச் சபையினுடைய அனுமதியின்றி நிர்வாக உறுப்பினர்கள் ஒரு சிலர் கூடி நிர்வாக உறுப்பினர்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தது மிகவும் பிழையான விடயம் என குறிப்பிட்டார். சமாசத்தினுடைய ஒரு பொருளை குத்தகைக்கு கொடுப்பதாக இருந்தால் அனைத்து மக்களையும் ஒன்று கூட்டி கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்க வேண்டும். பொதுவாக அனைத்து மக்கள் மத்தியில் விலைகூறலை ஏற்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எதுவும் இடம்பெறவில்லை. அவர்களுடைய செயல்பாட்டிற்கு கூட்டுறவு ஆணையாளரும் துணை போயிருக்கின்றார். சமாசம் 46 லட்சம் லாபத்தில் இயங்குவதாக வடமராட்சி கிழக்கு சமாச பிரதிநிதிகள் அண்மையில் தெரிவித்திருந்த போதிலும் அன்பளிப்பாக அனர்த்த உதவிக்கு வழங்கிய படகை ஏன் ஏன் குத்தகைக்கு கொடுத்தார்கள் என வினவினார். இப்படிப்பட்ட தலைவர்கள்தான் இவ்வாறான அமைப்புகளில் தொடர்ந்தும் இருக்கின்றார்கள். இவர்கள் தலைவர்களாக இருக்க தகுதியற்றவர்கள். சமாசத்தினுடைய பொதுச்சபை அமைதியாக இருக்கிறது. உடனடியாக பொதுச்சபையை கூட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனர்த்த உதவிக்கு வழங்கப்பட்ட படகை குத்தகைக்கு கொடுத்திருப்பதன் மூலம் இங்கு பாரிய மோசடி இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக உரியவர்கள் விசாரணை மேற்கொண்டு இந்த ஊழலை வெளிக்கொண்டு வர வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சிஐடியினரால் தேடப்பட்டு வந்த பிள்ளையானின் சகாவான அஜித் என்பவரை மட்டக்களப்பு கொண்டையங்கேணியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். இன்று கொழும்பிலிருந்து வந்த குற்ற விசாரணை பிரிவு போலீசார் குறித்த நபரை கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த 2006 டிசம்பர் 15ஆம் தேதி கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசுதுரை சந்திரகாந்தன் சிஐடியினரால் மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் பிள்ளையானிடம் மேற்கொண்டு வரும் விசாரணையின் அடிப்படையில் அந்த கட்சியைச் சார்ந்தவர்கள் மற்றும் பிள்ளையானின் சகாக்கள் பலர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை இடம்பெற்று வருகின்றது. இதன் அடிப்படையில் பிள்ளையானின் சகாவான அஜித் என அழைக்கப்படும் கிருஷ்ணபிள்ளை சுமன் என்பவரை சிஐடியினர் தேடி வந்துள்ள நிலையில் அவர் குவைத் நாட்டிற்கு தப்பியோடி தலைமறைவாக இருந்து கடந்த 4 நாட்களுக்கு முன்னர் மீண்டும் நாட்டிற்கு திரும்பி வந்துள்ளார். இந்நிலையில் கொழும்பிலிருந்து சென்ற சிஐடியினர் அவரை கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்றில் சரணடைந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் பிணையில் இன்று விடுவிக்கப்பட்டுள்ளார். தமிழ் மக்களை வெட்டி கொல்ல வேண்டும் என கூறிய சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று சரணடைந்தார். அதனை அடுத்து அவரை தலா 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணையில் செல்ல அனுமதித்து உத்தரவிட்டு ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வழக்கை நீதிபதி ஒத்திவைத்தார். கடந்த 2023 10 23ஆம் தேதி ஊடகங்களுக்கு சுமணரத்ன தேரர் வழங்கிய செவ்வியின் போது வடக்கில் உள்ள தமிழ் மக்களையும் தெற்கில் உள்ள தமிழ் மக்களையும் வெட்டிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இந்த வன்முறையான கருத்துக்கு எதிராக 2023 10 27ஆம் தேதி கொழும்பு புறக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சட்டத்தரணி தனுக ரணஜக என்பவர் முறைப்பாடு செய்ததுடன் சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்த தேரரை கைது செய்யுமாறு அறிவுறுத்தல் வழங்கிய நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு நீதிமன்றத்தில் தொடர்ந்து ஆஜராகாத நிலையில் அவரை கைது செய்யுமாறு 15/12/2025 மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து வெளிநாடு செல்வதற்கு பயணத்தடை விதித்து மட்டு மேல் நீதிமன்றத்திற்கு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து தேரருக்கு மேல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து தேரர் இன்று 3 சிரேஷ்ட சட்டத்தரணிகளுடன் முன்னகர்வு பத்திரம் ஊடாக மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி TJ Prabhakaran முன்னிலையில் சரணடைந்ததை அடுத்து நீதிபதி தேரரை தலா 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணையில் செல்ல அனுமதித்ததுடன் எதிர்வரும் ஜனவரி மாதம் 20ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தார். அதேவேளை பௌத்த தேரர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட 50 பேர் கொண்ட பெரும் படையுடன் நீதிமன்றத்திற்கு தேரர் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் போலியான செய்தி குறித்து ஜனாதிபதி செயலகம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. கிராம சேவர்கள் தொடர்பான முறைகேடுகளை துரிதமாக முறையிட நடைமுறை என்ற தலைப்பில் ஜனாதிபதி செயலகத்தினால் அறிவிக்கப்படாத போலி அவசர தொலைபேசி இலக்கமும் துரித இலக்கங்களும் சமூக ஊடகங்களில் பரப்பப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. காலி சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இரு கைதிகள் தப்பியோட முயற்சித்த போது சிறைச்சாலை அதிகாரிகள் வானத்தை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டிற்கு பயந்த குறித்த 2 கைதிகளும் மீண்டும் சிறைச்சாலைக்குள் ஓடி வந்துவிட்டதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இவர்கள் இருவருக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சிறைச்சாலை வைத்தியரிடம் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பு தொடர்பில் உப தவிசாளரால் உறுப்பினர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்ட நிலையில் இன்றைய தினம் சபை ஒன்று கூடியுள்ளது. இதன்போது முன்னர் தவிசாளராக செயற்பட்ட ஏ முபாரக் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் சபைக்கு வருகை தந்தமையால் வரவு செலவு திட்டத்தை புறக்கணிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், இலங்கை தமிழரசு கட்சி ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த 8 உறுப்பினர்கள் வரவு செலவு திட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். திருகோணமலை பிராந்திய உள்ளூராட்சி ஆணையாளரால் குறித்த தவிசாளரின் அறை பூட்டப்பட்டு சீல் வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்றைய நாளிலே குச்சவெளி பிரதேச சபையின் 2026ஆம் ஆண்டுக்கான பாதீடு வாசிப்பும் பாதீடு நிறைவேற்றலும் என்ற தலைப்பிலே இன்றைய நாள் சபை அமர்வு ஒன்று கூடப்பட்டது. கடந்த மாதம் 31ஆம் திகதி குச்சவெளி பிரதேச சபையினுடைய தவிசாளர் 5 லட்சம் ரூபாய் லஞ்சத்தினை பெற முற்பட்ட பொழுது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நேற்றைய நாளிலே நிபந்தனைகளின் அடிப்படையிலே பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இன்றைய நாளில் எமக்கு இன்றைய நாளுக்கான கூட்டழைப்பானது உபதவிசாளருடைய அழைப்பிலே வந்திருந்தது. நேற்றைய நாள் இரவு 7 மணி அளவில் உள்ளூராட்சி ஆணையாளர் தவிசாளருடைய பிரத்யோக அறையினை முற்றுமுழுதாக பாவனைக்குட்படுத்த வேண்டாம் என்று சீர் செய்து சென்றிருந்தார்கள். இதற்கு பிற்பாடு இன்றைய நாளிலே பாதீடு வாசிக்கப்பட்டது. பாதீட்டிலே எங்களுக்கான ஒதுக்கீடுகள் சம்பந்தமாக எதுவித விடயங்களும் நமக்கு ஒதுக்கப்படவில்லை. குறித்த விடயப்பரப்பினை நாங்கள் கேள்விக்கு உள்ளாக்கிய பொழுது ஒரு முறையான ஒழுங்குபடுத்தல் தன்மை இல்லாது ஒரு முறையான ஒதுக்கீடுகள் செய்ய இயலாமை இருக்கிற ஒரு சபையாக நாங்கள் அவர்களை இனம் கண்டுகொண்டோம். குறித்த விடயப்பரப்புகளை நாங்கள் கேள்விக்குட்படுத்திய பொழுது தவிசாளருடைய ஆதரவாளர்கள் அல்லது ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் எம்மோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு எங்களுடைய வட்டாரங்களுக்கான ஒதுக்கீடுகள் இடம்பெறவில்லை என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். குறிப்பாக தமிழ் கிராமங்கள், அதாவது திரியாய், கும்புருகுட்டி போன்ற குச்சவெளி போன்ற கிராமங்களிலே 100க்கு 95 விதமான அபிவிருத்தி இல்லாமலே இருக்கின்றது. திரியாய் கிராமம் கிட்டத்தட்ட 18 வருஷம் 20 வருடங்களாக எதுவித அபிவிருத்தியுமே இல்லாமல் இருக்கின்றது. மக்களுடைய வாக்குகளை பெற்றிருந்த நாங்கள் மக்களுக்கான அபிவிருத்தியை செய்ய வேண்டும். அதை விடுத்து ஒரு குறித்த பிரதேசத்துக்கு மட்டுமே அபிவிருத்தி செல்வதாயின் பேந்தனத்துக்கு நாங்கள் இந்த சபைக்கு வர வேண்டும் என்ற கேள்விகளை நாங்கள் எழுப்பியிருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பாதத்தை எதிர்ப்பை தெரிவித்து விட்டு வெளிநடப்பு செய்திருக்கிறோம். இந்த வெளிநடப்பானது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய 3 கௌரவ உறுப்பினர்களும், அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய 4 கௌரவ உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய
தேசியம்.
NPP கட்சியினுடைய ஒரு கௌரவ உறுப்பினருமாக 8 பேர் மொத்தம் வெளிநடப்பு செய்திருக்கிறோம். நன்றி.
நாட்டிலே இருக்கின்ற பாராளுமன்றத்தில் கூட ஊடகவியலாளர்களுக்கும் குறிப்பாக பொதுமக்களுக்கும் உட்செல்வதற்கான அனுமதி இருக்கின்றது. ஏன் குச்சவெளி பிரதேச சபையில் மாத்திரம் ஊடகவியலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கின்றது?
குச்சவெளி பிரதேச சபையிலே முதலாவது சபை அமர்விலே இந்த இது சார்ந்த ஊடகங்கள் வந்த பொழுது அடுத்த சபை அமர்வு அந்த சபையிலேயே ஊடகங்கள் வர இயலாது என்ற தீர்மானத்தை எடுத்திருந்தார்கள்.
ஊழல் நடக்கிறபடியா.
குறிப்பாக அந்த தீர்மானத்துக்கும் கூட இப்பொழுது நாங்கள் இருக்கின்ற இந்த 8 உறுப்பினர்களும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம். ஏனென்றால் இந்த சபையினுடைய நடவடிக்கையை இந்த மக்கள், இந்த பிரதேசத்தினுடைய மக்கள் பார்க்க வேண்டும், அப்படியானால் ஊடகங்கள் வர வேண்டும் என்று கூறிய பொழுதும் அவருடைய அந்த பெரும்பான்மை, அதாவது தவிசாளருடைய பெரும்பான்மை உறுப்பினர்களை வைத்து அந்த பிரேரணை அவர் நிறைவேற்றினார். அதாவது எந்த வித ஊடகங்களும் இந்த சபைக்குள்ளே உள்வர வேண்டாம் என்று. அதன் அடிப்படையில் தான் ஒரு சில இன்றைய நாளிலே சபைக்குள்ளே வந்த பொதுமக்களும் ஊடகங்களும் மறுக்கப்பட்டு ஊடகங்களும் தடை செய்யப்பட்டிருந்தது.
அரசாங்கத்தின் அனர்த்தகால உத்தியபூர்வ அறிவிப்புகள் மற்றும் அரசு அறிக்கைகள் சிங்கள மொழியில் மாத்திரம் வெளியிடப்படுவது பாரிய பிரச்சினை என சுட்டிக்காட்டி சம உரிமை இயக்கம் ஜனாதிபதி செயலகத்தில் கடிதம் ஒன்றை கையளித்துள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் கடிதத்தை கையளித்த பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட அந்த இயக்கத்தின் தலைவர் தென்னே ஞானானந்த தேரர், கடந்த அனர்த்த காலத்தின் போது அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து ஏற்பட்ட பாரிய குறைபாட்டை ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்ததாக தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், அனர்த்தங்கள் குறித்த வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிக்கைகள், அபாய வலயங்களிலிருந்து வெளியேறுமாறு விடுவிக்கப்படும் எச்சரிக்கைகள் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உத்தியபூர்வ அறிவிப்புகள் அனைத்தும் சிங்கள மற்றும் ஆங்கில மொழிகளில் மாத்திரமே வெளியிடப்பட்டன. தமிழ் மொழியில் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளிவரவில்லை என குற்றம் சாட்டினார். நாட்டின் மொத்த சனத்தொகையில் சுமார் 25% தமிழ் மொழி பேசுபவர்கள் என்பதனை சுட்டிக்காட்டிய தேரர், அவர்கள் தங்களது மொழியின் காரணமாக மீண்டும் ஒரு அனர்த்தத்திற்கு உள்ளாக்கப்படுவதாக தெரிவித்தார். அண்மையில் ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரை கூட தமிழ் மொழிபெயர்ப்பு இன்றி வெளியிடப்பட்டமை ஒரு பாரிய தவறு என்றும் அவர் குறிப்பிட்டார். தேர்தல் காலங்களில் யாழ்ப்பாணத்திற்கு சென்று சம உரிமை பற்றி பேசிய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்போது பழைய பாதையிலேயே பயணிக்கிறதா என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
1956ஆம் ஆண்டின் சிங்கள மட்டுமென்ற மொழி கொள்கையினால் நாடு 3 தசாப்த கால யுத்தத்தை எதிர்கொண்டதை நினைவூட்டிய அவர் அந்த அழிவு பாதையில் மீண்டும் செல்ல வேண்டாம் என அரசாங்கத்தை எச்சரித்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பெரும் பங்களிப்பை வழங்கியுள்ளனர். எனவே அந்த மக்களை புறக்கணித்து அரசாங்கம் செயற்பட முடியாது. இதுவரை இழைக்கப்பட்ட தவறுகளை ஏற்றுக்கொண்டு அரச கருமங்கள் மற்றும் அவசர அறிவிப்புகளை தமிழ் மொழியிலும் வெளியிடுவதை உறுதி செய்யுமாறு ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்திற்கும் சம உரிமை இயக்கம் கோரிக்கை விடுப்பதாக அவர் தெரிவித்துள்ளார்.
குறிப்பாக மிக நீண்ட காலமாகவே மொழி உரிமை என்பது தமிழ் பேசும் மக்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு எட்டப்பட முடியாத விடயமாகவே இருக்கின்றது. அந்த அடிப்படையில் குறிப்பாக நாங்கள் தொடர்ச்சியாக பல அரச திணைக்களங்களில், அலுவலகங்களில் தமிழ் மொழியினுடைய பாவனை அற்ற நிலையும், இலங்கையினுடைய பாதுகாப்பு மற்றும் போலீஸ் பிரிவிலே தமிழ் மொழியினுடைய பாவனை அற்ற நிலையும் இருப்பதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற பேரிடர் காலப்பகுதியில் முழுமையான அறிவிப்புகள் அனைத்துமே உத்தியோகபூர்வமாக சிங்களத்தில் மட்டும் வெளிவந்து கொண்டிருந்தது. குறிப்பாக 25 வீதமானோர் தமிழ் பேசுகின்ற ஒரு நாட்டிலே மலையக மக்கள், வடகிழக்கில் வாழ்கின்ற தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் தமிழ் பேசுகின்ற நிலையிலே எந்தவித அக்கறையுமற்று அரசு தொடர்ச்சியாக அனைத்து அறிவிப்புகளையும் சிங்களத்தில் மட்டும் வெளியிட்டுக் கொண்டிருந்தது. அந்த காலத்தில் பண்டாரநாயக்கா அவர்கள் ஏற்படுத்திய தனி சிங்கள சட்டம் இன்னுமே அமுலில் இருக்கின்றதா என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்ற அச்சத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். குறிப்பாக பேரிடர் தொடர்பான அரசு அறிவிப்புகள், வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய வானிலை அறிக்கை, ஆபத்தான பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேற்றப்படுவது தொடர்பான அறிவிப்புகள், அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் மேஜர் ஜெனரல் சம்பத் கொட்டுவேகொடவினுடைய அறிவிப்புகள், மாவட்ட செயலகம் மற்றும் கிராம அபிவிருத்தி நிலையங்களிலிருந்து வந்த அறிவிப்புகள் பல இடங்களில் சிங்களத்தில் மட்டும் சென்றிருக்கின்றது. இதனால் ஏனைய மக்கள் தங்களுக்கு தேவையான அவசர அறிவிப்புகளை கூட தமிழில் பெற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அனுரவினுடைய அரசாங்கம் இந்த ஆட்சியை அமைக்கும் பொழுது முக்கியமான ஒரு விடயமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி இருந்தது, மக்களினுடைய மொழி உரிமை காக்கப்படும், அனைத்து மொழிகளிலுமே நீங்கள் கருமங்களை ஆற்றக்கூடிய அடிப்படையில் அரச திணைக்களங்கள் செயற்படும் என்ற. ஆனால் எந்த ஒரு திணைக்களமும் அப்படி செயற்பட்டதாக எங்களுக்கு தெரியவில்லை. இது தொடருமாக இருந்தால் இந்த நாட்டில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தேசிய பிரச்சனைக்கு தீர்வை நாங்கள் எப்படி எட்டுவது என்ற கேள்வியோடு நாங்கள் இன்று ஜனாதிபதியை சந்திப்பதற்காக, அவருக்கு ஒரு கடிதத்தை கையளிப்பதற்காக, இந்த பிரச்சனையினுடைய வீரியத்தை தெரியப்படுத்துவதற்காக, குறிப்பிட்ட ஒரு மக்கள் தொடர்ச்சியாக அடக்குமுறை செய்யப்படுகின்றார்கள், உரிமை ரீதியாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரியப்படுத்துவதற்காக சம உரிமை இயக்கத்தின் சார்பாக நாங்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றோம். மொழி உரிமை என்பது மிகவும் அடிப்படையான ஒன்று. அது மீறப்படுவதுதான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் முக்கிய காரணமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகின்றோம்.
அனர்த்த கால உதவிகளை மக்களுக்கு சென்றடைவதை அரசு உயர் அதிகாரிகள் உறுதிப்படுத்த வேண்டும் என தெரிவித்த பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி பாதிக்கப்பட்ட மக்கள் அலைக்கழிக்கக்கூடாது என தெரிவித்தார். கரவெட்டி செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளுக்கு விஜயம் செய்து அங்குள்ள மக்களுடன் கலந்துரையாடியமை தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை அரசாங்கம் செய்கிறது. அதனை உரிய மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டிய அரசு அதிகாரிகள் சாக்கு போக்கு கூறி வருகிறார்கள். நேரில் வந்து பார்க்காது விவரங்களை பதிவிட்டிருக்கிறார்கள். அனர்த்த நேரத்திலும் கூட பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்லாதிருக்கின்றுள்ளார்கள். இதற்கு யார் பொறுப்பு? மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட அனைத்து உதவிகளையும் சென்றடைய செய்ய வேண்டும். அரசு உத்தியோகத்தர்கள் தங்கள் கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். உயரதிகாரிகள் இதனை கண்காணிக்க வேண்டும். நாட்டில் ஏற்பட்ட டிட்பா வெள்ள அனர்த்தம் காரணமாக மக்கள் பல இழப்புகளை, துன்பங்களை சந்தித்துள்ளனர். அத்தகைய மக்களை மீண்டும் மீண்டும் துன்பத்திற்குள் வைத்திருக்க முடியாது. இத்தகைய சூழலில் அரசாங்கம் மக்களின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக முடிந்தளவு உதவிகளை செய்வதற்கு முன்வந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்துள்ளது. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறான உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பது தொடர்பில் சுற்று நிருபம் வெளியிட்டுள்ளது. இத்தகைய நிலையில் யாழ் மாவட்டத்தில் ஒவ்வொரு பிரதேச பிரிவிலும் பல்வேறு பிரச்சினைகள் காணப்படுகிறது. இந்த பிரச்சினைகள் மக்கள் மத்தியில் செயல்படுகின்ற அரசு உத்தியோகத்தர்கள் நேரில் சென்று நிலைமைகளை அவதானிக்காமையால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. வழமையாக அனர்த்தம் நிகழ்ந்தால் ஒரு விவரங்களை வைத்திருப்பது போல சில விவரங்களை வைத்து பாதிப்படைந்த நபர்களின் அடையாளம் காட்டியுள்ளார்கள். மக்கள் பிரதிநிதியாக செயற்படும் நான் நேரில் சென்று மக்களுடன் கலந்துரையாடுகின்ற போதுதான் அரசு உத்தியோகத்தர்கள் எவ்வாறு மக்களுடன் கலந்துரையாடுகிறார்களா, நேரில் விஜயம் செய்தார்களா என்பதை அறியக்கூடியதாக உள்ளது. எத்தகைய மனநிலையில் வேலை செய்கின்றார்கள் என்பதும் அறியக்கூடியதாக உள்ளது. அரசாங்கம் செய்கின்ற உதவிகளை மக்களுக்கு முறையாக கிடைப்பதற்கும் வழி செய்ய முடியவில்லை என்றால் அரசு உத்தியோகத்தர் மனநிலை எத்தகையது? இதில் யாரை பிழை சொல்வது? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கம் செய்கின்ற உதவிகள் முழுமையாக சென்றடைய வேண்டும். கிராம மட்டத்தில் பணியாற்றும் அரசு உத்தியோகத்தர்கள் தமது கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். அதனை அவதானிக்கும் பொறுப்பு உயர் அதிகாரிகளுக்கு உண்டு. கரவெட்டி பிரதேச செயலாளர் பிரிவில் இவ்வளவு பிரச்சினைகள் இருக்கும் போது ஏனைய பிரதேசங்களில் நிலைமை எவ்வாறு இருக்கும்? மக்களுக்கான உதவிகள் அவர்களுக்கு சென்றடைய வேண்டும். அரசாங்கத்தின் சுற்று நிருபத்திற்கேற்ப காலதாமதமின்றி அவை சென்றடைய வேண்டும் என்றார்.
இந்த கரவெட்டி பிரதேசத்திலே இருக்கிற ஒரு சிறிய ஒரு பிரதேசம். இந்த பிரதேசத்திலே பல 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் காணப்படுகின்றன. இந்த குடும்பங்கள் முற்று முழுதாக நீங்கள் பார்த்தா தெரியும், முற்று முழுதாக தண்ணியிலே மூழ்கி கிடக்கின்றது.
இந்த லேனில் மட்டும்தான் 10 குடும்பம்.
அதுபோன்று இந்த இடத்துல 35 குடும்பங்களே காணப்படுகின்றன. அனைத்துக்கும் எந்தவித உதவிகளும் போகலைன்னு இங்கு மக்கள் முறைப்பட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்த பொழுது உண்மையிலேயே இந்த இடங்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கம் மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு விரும்புகிறது, மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய விரும்புகின்றது. ஆனால் எங்களுடைய அதிகாரிகள் இதற்கு உடன்படவில்லை. எனவே இப்படியான விடயங்களை கருத்தில் கொண்டு அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விசேட நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கிறதுக்கு முன்வர வேண்டும். அது பல இடங்களிலே ஒரு குறைபாடாக காணப்பட குறைபாடை சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு கோபம் வருகின்றது. இது கோபம் வர விடயமல்ல. மக்கள் பாவம், மக்கள் ஏழை மக்கள் அவர்கள் வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வகையில் அரசாங்கம் வழங்குகின்ற அந்த வாழ்வாதாரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முழுமையான முயற்சி எடுப்போம். இந்த விடயங்கள் உடனடியாக இன்றைய டிசி கூட்டத்திலே கதைத்து நாங்கள் அதற்கான தீர்வை பெற்றுக் கொடுப்போம். நன்றி.
அனுராதபுரம் போதனா மருத்துவமனை மருத்துவர்கள் தமக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என தெரிவித்து இன்றைய தினம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். 3 நாட்களுக்கு முன்பு அனுராதபுரம் போதனா மருத்துவமனை வளாகத்தில் பல வெற்று தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதால் மருத்துவர்களின் பாதுகாப்பு குறித்து சிக்கல்கள் இருப்பதாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் கூறுகின்றனர். அதன்படி அனுராதபுரம் மருத்துவமனை மருத்துவர்கள் இன்று காலை தங்களுக்குரிய சரியான பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று கோரி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். மருத்துவர்களின் திடீர் வேலை நிறுத்தத்தால் சிகிச்சை பெற வந்த நோயாளிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கொழும்பு நீதவான் அசங்க எஸ் போதர்கம இன்று பிணையில் செல்ல அனுமதித்து உத்தரவிட்டுள்ளார். உதார நிர்மல் என்ற சந்தேக நபர் இவ்வாறு பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதன்படி சந்தேக நபரை தலா 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் செல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இந்த கொலை தொடர்பாக சிம் கார்டுகளை வழங்கியதாக சந்தேகத்தின் பேரில் இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பாதாள உலக கும்பல் தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் பிரதிவாதிகள் கூண்டில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அவருக்கு எதிரான 3 வழக்குகளில் முன்னிலையாவதற்காக பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையிலிருந்து விசேட பாதுகாப்பின் கீழ் அவர் அழைத்து வரப்பட்ட நிலையில் சட்டத்தரணி போல் வேடமிட்டிருந்த துப்பாக்கிதாரி விசாரணை கூண்டிலிருந்த கணேமுல்ல சஞ்சீவவை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.